ورحمة الله تعالى وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وإذا مس الإنسان الضر دعانا لجنبه أو قاعدا أو قائما فلما كشفنا عنه ضره مر كأن لم يدعنا إلى ضر مسه. صدق الله المولانا العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أحب الأعمال إلى الله أدومها وإن قل. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனின் தூதராம், சத்தியத்தின் ஜோதியாம், சன்மார்க்கத்தின் நாதகராம், சத்தியத்தின் போதகராம் கண்மணி நாயகம் முத்து முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை அடிதவறாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், இறைநேசர்கள், இங்கே வருகை தந்திருக்கிற, வருகை தர வேண்டும் என்று ஆவலோடு எதிர்பார்த்திருந்த நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நீங்காத நிலவட்டுமாக. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, பெரியோர்களே, சிறியோர்களே, இன்றையோடு நம்முடைய தராவீஹ் கடைசியாக கூட இருக்கலாம். நாளைய பொழுதில் நாம் பிறை பார்த்து விட்டால் அதுக்கு அடுத்த நாள் நாம் பெருநாள் கொண்டாட இருக்கிறோம். ஆகையினால் கடந்து போகிற ரமலானை நாம் எப்படி கடக்க வேண்டும்? ரமலான் வருவதற்கு முன்னால் அந்த ரமலானை எப்படி வரவேற்பது என்பதை குறித்து இங்கே பேசியிருப்பார்கள். ரமலான் நம்மை விட்டு விடைபெற போகிற பொழுது அந்த ரமலானை நாம் எப்படி வழி அனுப்ப வேண்டும்? அந்த ரமலானில் நாம் செய்யக்கூடிய அமல்களை அதற்கு அடுத்த மாதமும் நாம் தொடர வேண்டுமா, அல்லது ரமலானுடைய மாதத்தில் அப்படியே செய்ததை விட்டுவிட்டு காலியானவனாக ஓட்டாண்டியாக நாம் போக வேண்டுமா என்பதை எல்லாம் குறித்து சிந்திக்க வேண்டிய ஒரு கடைசி தருணத்திலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். பொதுவாகவே சீசன் வணக்கசாலிகள் என்று சிலர் இருப்பார்கள்.
ஒவ்வொரு பழத்திற்கும் சீசன் இருக்கும், காலம் இருக்கும். தர்பூசணி பழத்திற்கு ஒரு காலம் இருக்கும், ஆரஞ்சுக்கு ஒரு சீசன் இருக்கும். இதுபோல நோன்பு கஞ்சிக்கு கூட ரமலானுடைய மாதம் வந்தால்தான் அதற்கு சீசன். இப்படியாக ஒவ்வொரு பொருளுக்கும், ஒவ்வொரு பழத்திற்கும், ஒவ்வொரு உணவிற்கும் அல்லாஹ் ஒவ்வொரு சீசனை ஏற்படுத்தி வைத்திருக்கிறான். IPL cricket match பார்க்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு சீசன் இருக்கிறது, அப்பொழுதுதான் நாம் பார்க்க முடியும். பிக் பாஸ் பார்க்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு சீசன் இருக்கிறது, அந்த நேரத்தில் தான் நாம் பார்ப்போம். ஆனால் கடக்க போகிற, விடைபெற போகிற இந்த ரமலானில் நாம் செய்யக்கூடிய அமல்கள், நாம் ஒரு சீசன் வணக்கசாலிகளாக நாம் ஆகிவிடக்கூடாது. தொழுகை நம்முடைய மௌத்து வரைக்கும் தொழுகை நம்மிடம் இருக்க வேண்டும். நம்முடைய நல்ல அமல்கள், சதக்கா, தான தர்மங்கள், ஜக்காத்துகள், இது போன்ற நற்காரியங்கள் நாம் மௌத்தாகிற வரைக்கும் நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. ஏதோ ரமலான் வந்தது, தொழுதோம், குர்ஆன் ஓதினோம், அதற்கு அடுத்த 11 மாதம் நமக்கு லீவு என்று நினைத்துக் கொள்கிற நம்முடைய சமுதாயத்திற்கு மத்தியிலே நினைவுபடுத்த வேண்டிய சில விஷயங்களும் இருக்கிறது. சந்தர்ப்பவாதம் என்று சொல்வார்கள், காரியவாதிகள் என்றும் சொல்வார்கள். நம்முடைய நண்பர்கள், நம்முடைய உறவினர்கள், நம் கூடி இருக்கக்கூடிய மக்கள், நம்மை தேடி வருகிற சிலர் காரியமாக வேண்டும் என்பதற்காக வேண்டி வருவார்கள். காரியம் முடிந்தவுடன் அவர்கள் காலை வாரிவிட்டு சென்று விடுவார்கள், இல்லையா? காரியத்தோடு நம்மில் ஒருவர் பழகுவதை நாம் விரும்புவோமா? நம்மின் மூலியமாக ஒருவருக்கு நல்லுபகாரம் செய்கிறோம், அதை நானே அவரே வருகிறார், ஆனால் அந்த காரியம் முடிந்தவுடன் அவர்களை கண்டுகொள்ளாமல் இருந்தால் சரியானதாக இருக்குமா? அதுபோலத்தான் ரமலானுடைய மாதம் நம்மை வந்தடைந்து விட்டது என்பதற்காக, அதை நாம் அமல் செய்து விட்டோமே என்பதற்காக மற்ற மாதங்களில் நாம் அமல் செய்யாமல் விடுமுறை காலத்தை போல் நாம் அதை ஆக்கிவிடக் கூடாது. ஏனென்றால் அப்படி ஆக்கிவிட்டால் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும். இதற்கு முன்னால் உள்ள சமுதாயம் அவர்கள் நோன்பு நோற்பது போல, அவர்கள் நோன்பு நோற்றது போல, அவர்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டது போல உங்களுக்கும் கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா அந்த இறைவசனத்தை முடிக்கிற பொழுது இப்படி முடிக்கிறான், லஅல்லஹும் யத்தகூன். நீங்கள் இறையச்சம் பெறுவதற்காக வேண்டிதான், இறையச்சம் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இந்த நோன்பை உங்கள் மீது நாம் கடமையாக ஆக்கி இருக்கிறோம் என்று அல்லாஹ் அந்த வசனத்தை முடிக்கிறான். இந்த மாதத்தை நாம் கடந்து செல்கிற பொழுது, அடுத்த மாதத்தில் நாம் அடியெடுத்து வைக்கப்படுகிற பொழுது, இந்த ரமலானில் நாம் செய்த வணக்க வழிபாடுகள், நம்முடைய நோன்புகள், தான தர்மங்கள், தொழுகைகள், குர்ஆன் திலாவத்துகள் நம்மை இறையச்சத்தோடு வைத்திருக்கிறதா என்பதை யோசிக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் சொல்கிற பொழுது லஅல்லஹும் யத்தகூன், இந்த நோன்பை உங்களுக்கு கடமையாக ஆக்கப்பட்டது எதற்காக? நீங்கள் இறையச்சத்தோடு இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டும். ஒரு மாதம் முழுவதும் நாம் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக் கொண்டு தவறான விஷயங்களை செய்யாமல் கட்டுப்பாட்டோடு இருந்து கொண்டு தொழுகையிலும் குர்ஆன் திலாவத்திலும் நோன்பிலும் இதர பல வணக்க வழிபாடுகளிலும் நாம் கவனம் செலுத்திக் கொண்டிருந்த இந்த பொன்னான பொழுதில் இதை போன்ற ஒரு நல்லவர்கள் அடுத்த மாதம் நாம் செய்யாமல் விட்டுவிட்டால் இதற்கு ஒரு உதாரணத்தை அல்லாஹ் சொல்கிறான். வலா தகூனு கல்லதி நகதத் கஸலஹா மின் பஅதி குவதி அன்காசா. அதாவது அரண்மனையிலே வீற்றிருக்கக்கூடிய ராணியுடைய தலையை சீடர்கள் எல்லாம் தலைவாரி விடுவார்களாம். தலைவாரி விடுகிற பொழுது காலையிலே அதை ஆரம்பிப்பார்கள். காலையிலிருந்து அவர்கள் மிகுதமான நேரங்களில் அவர்கள் தலைவாரி விட்டுக் கொண்டு அழகான முறையில் அலங்காரமான முறையில் அந்த தலையை பின்னுவார்கள், முடியை பின்னுவார்கள். ஆனால் மாலை பொழுது ஆகிவிட்டால் அந்த அரசி அவருடைய கொண்டையை, அவருடைய சடையை அவர் பிரித்து விடுவார். கஷ்டப்பட்டு காலையிலிருந்து போராடி நம்முடைய சடைகளை பின்னுகிற அந்த அரசி எப்படி மாலை பொழுது ஆகிவிட்ட பொழுது அவள் அந்த கொண்டையை அவிழ்த்து விடுகிறாளோ, அதுபோலத்தான் ரமலானுடைய மாதம் முழுவதும் நாம் கட்டுப்பாட்டோடு இறை வணக்க வழிபாட்டோடு நாம் இருந்திருக்கிற இந்த பொன்னான பொழுதை அடுத்த மாதம் நாம் அடியெடுத்து வைக்கப்படுகிற பொழுது இதை செய்யாமல் தவறான முறையில் நாம் போய்விட்டால் அழகான முறையில் அலங்கரிக்கப்பட்ட கொண்டையை அவிழ்த்து விட்ட அரசியை போலத்தான் நீங்களும் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே கூறுகிறார். ஒரு புத்தாடையை உடுத்த போகிறோம் என்று சொன்னால் நம்முடைய உடல் சுத்தமாக இருக்க வேண்டும் அல்லவா? அழுக்கான உடம்போடு நாம் எந்த ஒரு ஆடையும் புதிதாக உடுத்துவது கிடையாது. அந்த புத்தாடையை உடுத்தி விட்டதற்கு பின்னால் அதன் மேல் ஏதேனும் சிறு தூசியோ சிறு சகதியோ சேரோ அடிபட்டால் நமக்கு எப்படி இருக்கும்? அதுபோலத்தான் இந்த ரமலானுடைய மாதம் முழுவதும் நாம் நல்ல ஏராளமான வணக்க வழிபாடுகளை செய்துவிட்டு அடுத்த மாதம் நாம் திரும்பவும் புறம் பேசினால், கோல் மூட்டினால், அடுத்தவர்களை குறித்து நாம் அவதூறு பேசினால், தொழுகாமல் கொள்ளாமல் குர்ஆனுடைய தொடர்பு இல்லாமல் இருந்தால், இது போலத்தான் நீங்கள் தூய்மையான ஆடையின் மீது நீங்கள் சேற்றை வாரி இறைப்பது போலத்தான் இது போன்ற காரியங்கள் எல்லாம் என்பதெல்லாம் இந்த வசனத்தினுடைய கருத்தாக இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, பொதுவாக நமக்கே காரியவாதிகளை பிடிக்காத பொழுது அல்லாஹ்விற்கு மாத்திரம் எப்படி காரியவாதிகளை சந்தர்ப்பவாதிகளை பிடிக்கும்? ஒரு மாதம் மாத்திரம் தொழுகிறோம், ஒரு மாதம் மாத்திரம் குர்ஆன் ஓதுகிறோம், ஒரு மாதம் மாத்திரம் நோன்புகளை நஃபிலான நோன்புகள் எல்லாம் பல மாதங்களில் இருக்கிறது, பிற மாதங்களில். இந்த மாதங்களில் மாத்திரம் நோன்புகளை நோற்றுவிட்டு, இந்த மாதங்களில் மாத்திரம் ஐவேளை ஜமாத்தோடு தொழுதுவிட்டு அடுத்த மாதங்களிலிருந்து நாம் மாறிவிட்டால் இது காரியவாதிகள் சந்தர்ப்பவாதம் என்றுதான் இதற்கு பெயர். இப்படிப்பட்ட மக்களை அல்லாஹ் விரும்புவதில்லை. எப்பொழுதுமே தொழுகையோடு, எப்பொழுதுமே தான தர்மங்களோடு நம்முடைய வாழ்க்கையை நகர்த்த வேண்டும். நோன்பு வந்தால் மாத்திரம் சில பேர் தான தர்மங்களை கொட்டோ கொட்டென்று கொட்டுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தெரியவில்லை, நோன்பு அல்லாத மாதங்களிலும் ஏழைகள் இருக்கத்தானே செய்கிறார்கள், நோன்பு அல்லாத மாதங்களிலும் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் இருக்கத்தானே செய்கிறார்கள். நான் நோன்பில் மாத்திரம்தான் தான தர்மம் செய்வேன் என்றால் பிற மாதங்களில் வாழக்கூடிய ஏழைகளுக்கு என்ன பதில் சொல்வீர்கள்? பிற மாதங்களில் வாழக்கூடிய கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஏழை குடும்பத்திற்கு என்ன பதில் சொல்வீர்கள்? நான் நோன்பில் மாத்திரம்தான் தர்மம் செய்வேன் என்று அவர்களிடம் சொல்வீர்களா? இது ஒரு சந்தர்ப்பவாதம் என்று நான் சொல்கிறேன். நோன்பில் மாத்திரம் உங்களுடைய கடமைகளை முடிந்தது என்று நீங்கள் ஒதுக்கிவிடக் கூடாது. ஏனென்றால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொட்டில் குழந்தையாக இருக்கப்படுகிற பொழுது அவர்கள் தொட்டிலில் இருந்து பேசுகிறார்கள். என்ன பேசுகிறார்கள்? வால இன்னி அப்துல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய அடிமை. ஆத்தானியல் கிதாப், எனக்கு வேதம் வழங்கப்பட்டிருக்கிறது. வஜஅலனி நபியா, என்னை அவன் அல்லாஹ் தஆலா நபியாக ஆக்கியிருக்கிறான் என்று சொல்லினார்கள். வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குன்து வ அவ்சானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகா. நீங்கள் எங்கிருந்தாலும், எந்த நாட்டில் இருந்தாலும், எந்த மாநிலங்களில் இருந்தாலும், எந்த இடங்களில் இருந்தாலும், எவ்வண்ணமும் என்னை நீங்கள் சார்ந்திருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் நீங்கள் தொழுகாமல் கொள்ளாமல் இருந்து விடக்கூடாது. வ அவ்சானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மா தும்து ஹய்யா. உயிரோடு இருக்கப்படுகிற காலம் எல்லாம், நாம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் நமக்கு தொழுகை இருக்கிறது. ரமலானுடைய மாதத்தில் மாத்திரம் நமக்கு தொழுகை இல்லை. உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிற வார்த்தையை கவனிக்க வேண்டும். மா தும்து ஹய்யா, நமக்கு தொழுகை வைக்கப்படுவதற்கு முன்னாலே நாம் தொழுது கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த வசனத்திற்கான கருத்து கூட. நமக்கு ஒரு நாள் தொழ வைப்பதற்காக இமாம் இருப்பார், தொழுவதற்கான மக்களும் இருப்பார்கள். ஆனால் அதற்கு முன்னால் நாம் தொழுக வேண்டுமே, நாம் தொழுகையாளியாக இருக்க வேண்டுமே. அப்பொழுதுதானே அந்த கபரில் நாமும் நிம்மதியாக இருக்க முடியும் அன்பிற்குரியவர்களே. ஆக சந்தர்ப்பவாதத்தோடு நாம் இந்த உலகத்தில் இருப்பதை விட்டுவிட்டு அல்லாஹ்வை எப்பொழுதும் எப்பொழுதும் சார்ந்திருக்கிற நல்லடியார்களாக நாம் இருக்க வேண்டும். ஏனென்றால் கஷ்டத்தின் போது அல்லாஹ் தஆலா சிலரை அவர்களுக்கான நன்மைகளை கொடுத்து விடுவார். ஆரோக்கியமாக இருக்கிற பொழுது அல்லாஹ்வை அழைத்தால், ஆரோக்கியமாக இருக்கிற பொழுது அந்த அல்லாஹ்வை நாம் மறக்காமல் அவனை தியானித்து வந்தால் கஷ்டத்தின் போது அவன் நீங்கள் கையேந்தாமலே அவன் உங்களுக்கு உதவி செய்வான்.
ஆரோக்கியமாக இருக்கிற பொழுதெல்லாம் அல்லாஹ்வை தொழுகாமல் ஓதாமல் கொள்ளாமல் இருந்தால், கஷ்டத்தின் போது மாத்திரம் அல்லாஹ்வை அழைத்தால் அது எந்த ஒரு பிரயோஜனமும் அளிக்காது என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான். வைதா மஸ்ஸல் இன்சானு துர்ரு தஆனா. நம்மெல்லாம் நிறைய பேர் ஏதாவது சோதனை வந்தா, கஷ்டம் வந்தா, பெரிய ஆபத்துகளை பார்த்தால் அல்லாஹ்வை அழைப்போம் அல்லவா? பிறகு நாம் அந்த ஆபத்து நீக்கப்பட்டு விட்டால் நாம் அல்லாஹ் யாரோ நாம் யாரோ என்று போய்விடுவோம் அல்லவா? அந்த ஒரு வாணியில் அல்லாஹ் கூறுகிறான், வைதா மஸ்ஸல் இன்சான துர்ரு தஆனா. அடியான் ஒரு சோதனை ஏற்பட்டு விட்டால் என்னை அழைக்கிறான். லிஜம்பிஹி அவ் வாஹிதன் அவ் வாயிமா, நின்ற வண்ணமும் உட்கார்ந்த வண்ணமும் என்னை தொழுதவனாக, என்னிடம் துஆ கேட்டவனாக என்னை ஆபத்தின் போது அழைக்கிறான். ஆனால் பலம்மா கஷஃப்னா அன்ஹு துர்ரஹு மர்ர கஅல்லம் யதுஉனா இலா துர்ரின் மஸ்ஸா. அவனுக்கு இந்த ஆபத்து, அந்த சோதனை, அந்த இடர் எல்லாம் நீக்கப்பட்டு போகிற பொழுது அவன் யாரோ என்று அவன் ஒதுங்கி போய் விடுகிறான் என்பதை அல்லாஹ்வே இந்த வசனத்திலே கூறுகிறான். நம்முடைய இயற்கையின் தன்மையை அல்லாஹ் இங்கே விவரித்து கூறுகிறான். நம்முடைய சந்தர்ப்பவாதத்தை அல்லாஹ் இங்கே விவரித்து கூறுகிறான். ஒரு ஆபத்தின் போது மாத்திரம் அல்லாஹ்வை அழைக்கிற பொழுது அது ஒரு சந்தர்ப்பவாதம் தானே. நம்முடைய கஷ்டங்கள் நீக்கிவிட்ட பொழுது, ஆரோக்கியம் கிடைத்த பொழுது நாம் அல்லாஹ்வை மறந்து விடுவது என்பது ஒரு சந்தர்ப்பவாதம் தானே. இப்படி இருக்கக்கூடாது என்பதை தான் அல்லாஹ் இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறார். உங்களுக்கெல்லாம் தெரிந்த பிரபல்யமான வரலாறு கூட ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய மக்கள் எல்லாம் அவர்களுடைய தூதுத்துவத்தை, தௌஹீதை, ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்ளாமல் போனதால், பல கஷ்டங்களுக்கும் சிரமங்களுக்கும் அவர்கள் ஆட்பட்டு போனதால் ஊரை விட்டு வெளியே போக வேண்டும் என்று முடிவு எடுத்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நதிக்கரை அருகே செல்கிறார்கள். நதிக்கரைக்கு செல்கிறார்கள். அவர்கள் போகிற ஊரும் இடமும் அதுவல்ல. ஆனாலும் மக்களுடைய சோதனை தாங்க முடியாமல் அவர்கள் அந்த மக்களை விட்டும் புறமுதுகிட்டு அவர்கள் ஓடி வருகிறார்கள். வதன்னூனி அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். சூரத்துல் ஹஜ்ஜில் இது பதிவு செய்யப்பட்ட ஆயத்து. வதன்னூனி, மீன் உடையவரே அப்படின்னு அர்த்தம். குர்ஆன்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா ஒரு பட்ட பேர் சொல்லி அழைப்பான். யா அய்யுஹல் முஸம்மில், போர்வையை போர்த்து கொண்டிருப்பவரே, கும் ஃபஅன்திர், எழுந்திரிங்க, தொழுவுங்க, இரவு நேரங்களில் கொஞ்சமாவது அல்லாஹ்வை வணங்குங்கள் அப்படின்னு சொல்லி யா அய்யுஹல் முஸம்மில், போர்வையை போர்த்து கொண்டிருப்பவரே என்று அல்லாஹ் தஆலா நபிகள் பெருமானாரை பட்டப்பேர் வைத்து அழைப்பான். பட்டப்பேர் வைக்கிறதுனா சும்மா அவனை கலாய்க்கிற மாதிரி இருக்கக்கூடாது, அவனை புகழ்ற மாதிரி அல்ல அவனுடைய தன்மைகளை குறிக்கிற மாதிரி ஏதாவது பட்டப்பேர் இருக்கணும். நம்ம வைக்கிற பட்டப்பேர்கள் எல்லாம் அவன் முகம் சுளிக்கிற அளவிற்கு தான் இருக்கும். ஆனால் அல்லாஹ் வைக்கிற பட்டப்பேர் அவர்களுடைய அற்புதத்தை, அவருடைய மகத்துவத்தை போற்றி புகழ்வதாக இருக்கும். அந்த அடிப்படையில் அல்லாஹ் கூறுகிறான், வதன்னூனி, மீன் உடையவரே. ஏன் மீன் உடையவர் சொல்றான்?
யாருக்காவது தெரியும்? ஏன் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் உடையவரே சொல்றோம்? ஏன்னா அவங்க மீன் வைத்ததால் அவங்க இருந்தாங்க. அதனால் அல்லாஹ் தஆலா மீன் உடையவரேன்னு சொல்றான். இத்தகப முகாதிபன், அவர் கோபத்தோடு அவருடைய ஊரை விட்டு அவர்கள் திரும்பி வந்தார்கள். வதன்னா அல்லன் நக்திர அலைஹி ஃபனாதா ஃபில் ظுலுமாத் அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னீ குன்து மினல் ஸாலிமீன். என்ன வரலாறுனா, அந்த நதிக்கரைக்கு வந்த உடனே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு படகிலே ஏறுகிறார்கள், ஒரு கப்பலிலே ஏறுகிறார்கள். மக்கள் எல்லாம் பார்க்கிறார்கள், இவர் யாரோ புதிய ஆள் போல் தெரிகிறது, ஆனால் பார்ப்பதற்கு அழகான முறையில் அலங்காரமான முறையில் ஒரு இறைநேசர் போல் தெரிகிறது என்று சொல்லி அந்த கப்பலிலே அவர்களுக்கு மிகுந்த மரியாதை கொடுக்கிறார். எந்த அளவுக்கு என்றால் அவருக்கான டிக்கெட்டை கூட அந்த மக்கள் தான் எடுக்கிறார்கள். நீங்க டிக்கெட் எடுக்க வேணாம், நான் எடுத்துக்கிறேன், நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுவெல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு கட்டத்திலே கப்பல் நகர்கிறது, நடுக்கடலிலே தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. சில வரலாறுகளை குறிப்பிடுகிறார்கள், கப்பல் அங்கும் இங்குமாக ஆடி ஆடி போனது என்று கூறுகிறார்கள். இன்னும் சில இடங்களிலே கப்பல் ஸ்தம்பித்து நின்று விட்டது என்று கூறுகிறார். ஏதோ ஒன்று, ஆனால் கப்பல் நடுக்கடலில் நின்று விட்டது. இப்பொழுது அந்த கப்பலில் உள்ள மாலுமிகள் கூறுகிறார்கள், யாரோ ஒரு ஆள், புதிய ஒரு ஆள் இந்த கப்பலிலே ஏறி இருக்கிறார். அல்லாஹ்வை விட்டுவிட்டு அவருடைய மக்களை விட்டுவிட்டு கோபத்தோடு யாரோ இங்கு வந்து இந்த கப்பலிலே பயணிக்க வந்திருக்கிறார். அவர் யாராக இருந்தாலும் இந்த கப்பலை விட்டு இறங்க வேண்டும் என்று மாலுமிகள் கூறுகிறார். நடுக்கடல்ல கப்பல் போயிட்டு இருக்கு. இறங்குனா யார் இறங்குவா? போற பஸ்லயே ஸ்லோ பஸ்ல போனா இறங்கினா இறங்க மாட்டாங்க. ஆனா நடுக்கடல்ல போயிட்டு இருக்கு கப்பல், இறங்க சொல்றாங்க அந்த ஒரு ஆளை. யார் இறங்குவா கப்பல்ல இருந்து? யாருமே இறங்கல. ஆனால் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நான் இறங்குகிறேன் அப்படின்னு சொன்னார். நான் தான் அந்த அடியார், நான் தான் அந்த மக்களிடம் கோபப்பட்டு வந்தேன், எனவே நான் இந்த கடல்ல குதிச்சிடுறேன் அப்படின்னா. ஏற்கனவே அந்த கப்பல்ல உள்ள மக்கள் அவங்க மேல மிகுந்த மரியாதையோடு இருக்கிறாங்க. ஏங்க, நீங்க போய் அப்படி பண்ணிருப்பீங்க, நீங்க போய் கோபப்பட்டிருப்பீங்க, நீங்க போய் அல்லாஹ் மறந்துட்டு நீங்க வந்திருப்பீங்க, அதெல்லாம் கிடையாது, நீங்க எல்லாம் குதிக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரே சலசலப்பு. ஒரு கட்டத்திலே அந்த கப்பலில் உள்ள மாலுமிகள் சீட்டில் பெயரை எழுதி, எல்லாருடைய பெயரையும் எழுதி குலுக்கி போடுகிறார்கள். முதல் தடவையில் ஒரு பேப்பரை எடுக்கிற பொழுது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெயர் வருகிறது. அவர்கள் ஒரு முடிவோடு தான் இருந்தார் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கடலில் குதித்து விட வேண்டும் என்பதற்காக. ஆனால் இல்ல இல்ல திரும்பி சீட்டு குலுக்கி போடுன்னு சொன்னாங்க. ரெண்டாவது முறை சீட்டு குலுக்கி போட்டா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பேர் தான் வருது. இப்படி மூணாவது தடவை சீட்டு குலுக்கி போறாங்க, அப்ப கூட யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பேர் தான் வருது. ஒரு கட்டத்திலே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கடலிலே குதித்து விடுகிறார்கள். மூன்று இருள்களுக்கு மத்தியிலே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்தார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். ஃபனாதா ஃபில் ظுலுமாத், மூன்று இருள்களிலே இருந்து அல்லாஹ்வை அழைத்த அடியார் என்று கூறுகிறார். முதல் இருட்டு இரவினுடைய இருட்டு, இரண்டாவது கடலுடைய இருட்டு. மூன்றாவது மீன் வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய இருட்டு. அந்த மீன் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமை விழுங்குகிற பொழுது எந்த ஒரு சேதமும் இல்லாமல் விழுங்கியது என்றெல்லாம் வரலாறு குறிப்பிடுகிறது. நம்மளாம் ஏதாவது சாப்பிட்டாங்க, அது ஒரு மாவு மாதிரி அரைச்சுதான் உள்ளே போகும் எல்லா உணவுகளும். ஆனா அந்த மீன் ஒரு மனிதனை, ஒரு நபியை விழுங்குகிற பொழுது எந்த ஒரு சேதமும் இல்லாமலே அழகான முறையில் அந்த மீன் விழுங்கியது என்று வரலாறு குறிப்பிடுகிறது. அந்த மீனை பற்றி உண்டான சில சம்பவங்கள் எல்லாம் கூட இருக்கிறது, சில சரித்திர வரலாறுகள் எல்லாம் கூட இருக்கிறது. அது திமிங்கலம் போன்றது என்றும் அல்ல அல்ல அது திமிங்கலம் தான் என்றும் குறிப்பிடுகிறார். ஆனால் அந்த மீனுடைய வடிவத்தை குறிப்பிடுகிற பொழுது அது கண்ணாடியை போன்று இருந்தது என்று குறிப்பிடுகிறார். அந்த மீனுடைய வயிறு கண்ணாடியை போன்று இருந்ததா? அதாவது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கடலில் நடக்கக்கூடிய எல்லா காட்சிகளையும் பார்த்தார்கள். மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து அந்த கடலில் நடக்கக்கூடிய எல்லா காட்சிகளையும் பார்த்தார்கள் என்று வரலாறு குறிப்பிடுகிறது. அதாவது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள், கடலில் உள்ள எல்லா உயிரினங்களும் எல்லா மீன்களும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறது என்கிற ஹதீஸை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதாவது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் கூறினார்கள், நான் பார்த்தேன் கடலில் மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து கடலில் உள்ள ஜீவராசிகளை நான் பார்த்தேன், ஒவ்வொரு மீனும் முதலைகளும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருந்ததை நான் பார்த்தேன் என்று அதாவது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். இப்ப மீன் வயிற்றுக்குள்ளே இருக்கிறார். அந்த நேரத்தில் இருந்து அல்லாஹ்வை அழைக்கிறார்கள். ஃபனாதா ஃபில் ஸுலுமாத் அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னீ குன்து மினல் ஸாலிமீன், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னீ குன்து மினல் ஸாலிமீன். இந்த துஆவை அவர்கள் தொடர்ந்து ஓதிக்கொண்டே வந்தார்கள். எத்தனை நாளைக்கு தெரியுமா? 40 நாளாக தொடர்ந்து ஓதி வந்தார்களா? குர்ஆன் குறிப்பிடுகிறது. அவருடைய வரலாறை வேறொரு இடத்தில் குறிப்பிடுகிற பொழுது இப்படி கூறுகிறான் அல்லாஹ், லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன். அவர் மாத்திரம் தொடர்ந்து அல்லாஹ்வை அழைக்காமல் இருந்திருந்தால், சந்தர்ப்பவாதம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறா, சந்தர்ப்பவாதத்தை நாம் பயன்படுத்திக் கொண்டிருக்கிற நாம் சற்று யோசிக்க வேண்டும். அவர் மாத்திரம் தொடர்ந்து அல்லாஹ்வை அழைக்காமல் இருந்திருந்தால் லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன், கியாமத் நாள் வரையிலும் அந்த மீன் வயிற்றுக்குள்ளே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமை நாம் வைத்திருப்போம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். ஆனால் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நபி அல்லவா? அவர்கள் ஆபத்தின் போது அல்லாஹ்வை, ஆபத்தின் போது மாத்திரம் அல்லாஹ்வை அழைக்கவில்லை, ஆரோக்கியத்தின் போதும் அல்லாஹ்வை அழைத்தார்கள். அந்த தஸ்பீஹை கூறிக்கொண்டிருக்கும் பொழுது மலக்குமார்கள் கண் வழியாக பயணிக்கிறார்கள். ஏதோ ஒரு புதிய குரல் போல் இருக்கிறது, இடம் மாத்திரம் தான் புதியதாக இருக்கிறது, ஆனால் குரல் ஏற்கனவே பல முறை கேட்டதாக தானே இருக்கிறது என்று அல்லாஹ்விடத்திலே போய் கேட்கிறார்கள். யா அல்லாஹ், யாரோ ஒரு அடியார், உன்னுடைய அடியார் கடலிலே சிக்கிக் கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறார் என்று கூற, அது வேறு யாரும் அல்ல, ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் என்று அல்லாஹ் கூறினார். ஏன் உன்னுடைய நல்ல அடியார் தானே, உனக்கு வழிபட்டு நடக்கக்கூடிய அடியார் தானே, ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்டுவிட்டு அந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக மலக்குமார்கள் சிபாரிசு செய்தார்கள். அதன் பொருட்டால் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றிலிருந்து வெளியாக்கப்பட்டார்கள். அவர்கள் வெளியாக்கப்படுகிற பொழுது அவர்களுடைய தாடி, தலைமுடி, உடலில் உள்ள ரோமங்கள் எல்லாமே ஒன்றுமில்லாமல் அவர்கள் வெறும் மேனியாக மாத்திரம்தான் அவர்கள் மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து வெளியே வந்தார்கள் என்று வரலாறு குறிப்பிடுகிறது. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் ஒன்றுதான். மலக்குமார்கள் எல்லாம் என்ன சொன்னார்கள்? கடல் வழியாக நாங்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஏதோ பழக்கப்பட்ட பரிச்சயமான ஒரு பொருள் இது என்று சொன்னார்கள். அப்ப பல முறை யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லா நேரத்திலும் எல்லா பொழுதிலும் அல்லாஹ்வை அழைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கே புரிய வருகிறோம். அன்பிற்குரியவர்களே, ஆக ரமலானுடைய மாதத்தில் மாத்திரம் நாம் அமல் செய்துவிட்டு பிற மாதங்களில் நாம் ரெஸ்ட் எடுக்கலாம் என்று நினைத்து விடக்கூடாது. ஏனென்றால் அந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவருடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு 40 நாள் ஆகியது என்றால், அந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சோதனை 18 வருட காலம், அவருடைய துஆக்கள் ஏற்கப்படுவதற்கு 18 வருட காலம் ஆகியது என்றால் நாம் யோசிக்க வேண்டும், ஒரு நபிக்கே இப்படி ஒரு சூழல் என்றால், ஒரு நபியுடைய துஆ ஏற்கப்படுவதற்கு 18 வருட காலம் 40 நாட்கள் ஆகியது என்றால் நாம் எல்லாம் இம்மாத்திரம் என்பதை யோசிக்க வேண்டும். ரமலானுடைய மாதத்தில் மாத்திரம் அல்லாஹ்விடம் கையேந்தி விட்டால் எல்லாம் கிடைத்துவிடும் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு நினைத்து பாருங்கள், அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு நினைத்து பாருங்கள். 18 வருட காலம் சோதனைக்கு மேல் சோதனை. இந்த உலகத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், கியாமத் நாள் வரைக்கும் வரக்கூடிய எந்த மக்களுக்கும் இப்படி ஒரு சோதனை வரக்கூடாது ரப்பே என்று அல்லாஹ்விடம் துஆ கேட்டார்கள் என்றால், எப்பேற்பட்ட சோதனையிலும் அவர்கள் அல்லாஹ்வை திட்டாமல் அல்லாஹ்வை எப்பொழுதும் அழைத்துக் கொண்டே இருந்தார்கள். இதன் பொருட்டால் 18 வருட காலத்திற்கு பிறகு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உடல் ஆரோக்கியமாக ஆனார்கள் என்பதெல்லாம் வரலாறு குறிப்பிடுகிறது. ஆனால் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபிரௌன் இருக்காங்க இல்லையா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அழைக்க போகும் பொழுது கடைசி நேரத்துல நம்ம அழிச்சோம் தொலைஞ்சோம் நமக்கு தெரிஞ்சு போச்சு, எப்படியும் இந்த நதியிலே நாம் மூழ்கி சாக போகிறோம் என்று தெரிந்து விட்டது. அந்த நேரத்துல அவன் கலிமா சொன்னான், ஆமத்து பிமா ஆமனத் பிஹி பனு இஸ்ராயீல், பனு இஸ்ராயீலர்கள் எந்த கலிமாவை கூறினார்களோ அதே கலிமாவை கூறி நான் இந்த ரப்பை ஏற்றுக்கொள்கிறேன் என்று அவன் கலிமா சொன்னான். ஆனால் அல்லாஹ் தஆலா அடுத்த வசனத்தில் சொல்கிறான், ஆள் ஆன இப்பவானி கலிமா சொல்ற, வகது குந்த மினல் முஃப்ஸிதீன், இதற்கு முன்னால் நீ அட்டுழியம் செய்யக்கூடிய அநியாயம் செய்யக்கூடிய மக்களா இருந்தே, நீ அநியாயம் செய்யக்கூடிய கொடூரனாக இருந்தியே, இப்பவா என்ன வந்து அழைக்கிற நீ, இப்பவா நீ என்ன வந்து கூப்பிடுற நீ, இப்பவா நீ எளிவா சொல்ற நீ. ஆபத்தின் போது மாத்திரம் அல்லாஹ்வை அழைத்தால் அது எவ்வகையில் பிரயோஜனமாக இருக்காது. ஏனென்றால் 400 வருட காலம் ஃபிரௌன் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கான். ஒரு நோய் கூட வந்தது, ஒரு சின்ன சளி கூட பிடிச்சது இல்லை. நமக்கெல்லாம் தினந்தோறும் சளி பிடிக்கிறது என்று சிறுவர்கள் சொல்வதை பார்க்கிறோம், கேட்கிறோம். அதற்காக விடுமுறை எடுப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் 400 வருட காலம் வாழ்ந்த கொடூர ஃபிரௌன் கூட ஒரு நாள் கூட அவன் எப்பொழுதும் உடல்நிலை குன்றியவனாக இருந்ததில்லை. ஆனால் அவன் ஈமான் கொள்ளவில்லை. நான் ரப்பு என்று சொன்னதால் அவனை அல்லாஹ் தஆலா மிகப்பெரிய ஒரு சோதனைக்கு ஆட்படுத்தினான் என்றால், கடைசி நேரத்தில் அல்லாஹ்வை அழைப்பது அது எவ்வகையிலும் பிரயோஜனம் அல்ல. எல்லா நேரத்திலும் அல்லாஹ்வை அழைக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சிறிய அமலாக இருந்தாலும் கூட அதை நீங்கள் தொடர்ந்து செய்து வர வேண்டும். குர்ஆனில் ஒரு 2 பக்கம் தான் என்னால் ஓத முடியும், ஒரு நாள் 3 பக்கம் தான் ஓத முடியும், 2 ரக்காத் தான் என்னால் சுன்னத் தொழுக முடியும், என்னால் ஃபர்லு தொழுகை மாத்திரம் தான் நிறைவேற்ற முடியும் என்று இருந்தால் இந்த சிறிய அமல்களுக்கு கூட அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய ஒரு பிரதி உபகாரம் கிடைக்கும் என்பதை பெருமானார் கூறுகிறார்கள். அஹப்புல் அஅமாலி இலல்லாஹி அத்வமுஹா. அந்த அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான அமல் எது தெரியுமா? அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பத்திற்குரிய அமல் எது தெரியுமா? வஇன் கல்ல, குறைவாக இருந்தாலும் அதுவமுஹா, அந்த அமலில் அவன் நிரந்தரமாக இருப்பானே, அப்படிப்பட்ட அமலை அல்லாஹ் விரும்புகிறான் என்று பெருமானார் கூறினார்கள். ஆக ரமலான் அல்லாத மாதங்களிலும் சிறிய அமல்களாக இருந்தாலும் அதை நாம் சிற்பமாக, அதை சிற்பியாக ஆக்கி அதை செதுக்கி நாம் உலகத்திலே நிரந்தரமாக செய்து வந்தால் அல்லாஹ் தஆலா நமக்கு உதவி செய்ய காத்திருக்கிறான். நமக்கு அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கிற உயர் ரக சோனத்தை தரக்கூடிய அந்த நசீபை அல்லாஹ் தஆலா நமக்கெல்லாம் வைத்திருக்கிறான். ஆக எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம்மை உலகிலும் மறு உலகிலும் நல்லடியார்களாக ஆக்குவது மட்டுமல்லாமல் நாம் இருக்கிற இறுதி மூச்சு வரை இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுதெல்லாம் அந்த அல்லாஹ்வுடன் தொடர்புள்ள மக்களாக, மேன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.